நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்கள்.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello M Gs, welcome to the great Kirikalan's time travel magic show. Time travel அப்படின்னு சொன்னாலே நான் ஜாலியாக இருக்கேனோ இல்லையோ, MG Squad எல்லாரும் குஷி ஆகிட்டீங்க. ஒரே குஷியோன்னு வடிவேலு சொல்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நம்ம போட்டு உடைக்க போகிற ஃபர்னிச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Gerald Gardner. Time traveler, உலகத்தோட முதல் டைம் ட்ராவலர் நான் தான்டா. நான் வந்து நைன்டீன் செவன்ட்டி செவனில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சு நைன்டீன் எயிட்டி எயிட்டில் டைம் ட்ராவல் பண்ணி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை போய் விசிட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து உங்ககிட்ட வீடியோ யூடியூப்ல போட்டுட்டு இருக்கேன்டான்னு சொல்கிறேன். நம்ம தலைவனை வந்து அழகாக நம்ம சேனலுக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Gerald Gardner அப்படிங்கிறவர் இருந்துக்கிட்டு நான் வந்து ஒரு மிகப்பெரிய டைம் ட்ராவலர், நான் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், அதாவது இப்போ நாம வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்திலேருந்து, அதாவது டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியிலேருந்து முந்நூறு வருஷம் கடந்து கால பயணம் செஞ்சு அன்னைக்கு உலகம் வந்து எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் ரிட்டர்ன் வந்திருக்கேன்டா. நான் வந்து மூணு வருஷம் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வாழ்ந்திருக்கேன்டான்னு தலைவன் வந்து சொல்கிற அளவுக்கு முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் உலகம் எப்படி இருக்குங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன்டான்னு சொல்லி இங்கே வந்து YouTube video two thousand nineteen upload பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நம்ம நம்புற எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் வந்து இதை நம்புறாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு பேர், two thousand eight hundred people வந்து இதை கலாய்ச்சி விட்டு போயிட்டாங்க. ஆனால் two thousand three hundred people இருந்துக்கிட்டு நம்ம ராட்சசன் படத்தில் செட்டில் இருந்து தூக்கிட்டு போன கிறிஸ்டோஃபர் தாத்தா இருந்துக்கிட்டு இவர் வந்து ஒரு மிகப்பெரிய டைம் ட்ராவலர்னு இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் வெளிநாட்டில் வேலை நம்புறதுனால நம்ம இந்த ஃபர்னிச்சரை உடைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ஸோ வாங்க தாத்தாவை கூப்பிட்டு போகலாமா? வாங்க தாத்தா என்ன சொல்கிறான்னு கேட்க ஆரம்பிப்போம்.
எஸ்டிடினா வரலாறு தானே.
பட் அவரோட கதையை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மள நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். மதனு, நம்ம Gerald Gardner வந்து மொதல் கேஸு கிடையாது. இது வரைக்கும் நம்ம சேனல்லே வந்து ஒரு பத்து பேர் வந்து நான் தாண்டா டைம் ட்ராவலர், நான் தாண்டா டைம் ட்ராவலர்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. வாழ்க்கையில் வந்து நம்ம திடீர்னு ஒரு இன்சேன் ஃபேமஸ் வேணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து சப்பையாக எதையாவது உளறி விட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நம்ம சொசைட்டி தூக்கி வச்சு கொண்டாடும். இன்னொரு சைடு இருந்துக்கிட்ட நியாயமாக கஷ்டப்பட்டு முன்னேறி வளர்ந்து பல வருஷமாக வேலை பார்க்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி நான் டைம் ட்ராவலர்னு சொன்னேன்னா எல்லாரும் கொண்டாடுவாங்கல்ல, அதுதான் மேட்ரு. ஆனால் இவ்வளோ பண்ண Gerald Gardner வந்து ஒரு மிகப்பெரிய கோளாறு பண்ணி விட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் தானே வாழ்றாரு, மேக்கப்பை பெட்டராக போட்டிருக்க வேண்டியதானே. இவரை பாருங்களேன், அப்படியே ராட்சசன் படம் மேக்கப்பை வந்து இவங்க ப்ராஸ்தட்டிக்கை வச்சு செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு யூடியூப் வீடியோக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு பட்ஜெட் வச்சு எடுத்திருக்காங்கிறது பெரிய விஷயம் தாங்க. இவர் வந்து நைன்டீன் செவன்ட்டி செவனில் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சாராம். அப்புறம் வந்து தூங்கிடாதீங்க, இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம ப்ளே பண்ணால் தான் நம்மளுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இவர் வயசானவர்னு காமிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப ஸ்லோவாக காமிக்கிறாங்க. நம்ம வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுப்போமா, வேகமாக நம்மளுக்கு ஓடும். ஓகே, ஸோ தலைவன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இவரோட கதை வந்து எந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி செவனில் ஆரம்பிக்குதான். ஓகேவா? இங்கே வருஷத்தை பாருங்கள், மேக்ஸ் கால்குலேஷன் மிஸ்டேக் நான் காமிக்கிறேன். So my story begins in the year nineteen seventy seven இப்போ சொல்லுவார் பாருங்க. ஆ my story begins in the year nineteen seventy seven. ஓகேவா? நைன்டீன் செவன்ட்டி செவனில் அவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சாராம். ஆ ஓகேவா, சொல்லிட்டாரா? இப்போ ஒரு ட்விஸ்ட்டை பாருங்களேன். நைன்டீன் ஆ ஓகே, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாரு, முன்னேறிட்டார். பத்து வருஷம் கழிச்சு நைன்டீன் எயிட்டி எயிட்டா நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டுக்கு பத்து வருஷமாக இருக்குது. இல்லை பத்து வருஷமாக இருக்குது. நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து நைன்டீன் எயிட்டி செவனுக்கு பத்து வருஷம் இருக்குது. நைன்டீன் எயிட்டி எயிட்டுக்கு பதினோரு வருஷம் இருக்குது. டைம் ட்ராவலர் நாலேஜபிள் பர்சன், உலகத்திலே முதல் டைம் ட்ராவலராக பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இவர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து சரி ரெண்டு நம்பர் அப்படியே ரைமிங்காக இருக்குது, அதே மாதிரி இந்த சைடு ரெண்டு நம்பர் போட்டு விட்டோம்னா பத்து வருஷம் நினச்சிட்டு இருக்காரு. எனிவே வாங்க தலைவன் சொல்கிற கதையை கேட்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதையும் செக் பண்ணி பார்த்தேன். நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனுக்கு வந்து எத்தனை வருஷம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வருஷம். ஸோ நைன்டீன் செவன்ட்டி செவனில் தலைவனுக்கு வந்து முப்பது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் வேலை பார்க்க போகிறப்போ மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ்ன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கூட இப்போ அவரோட வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ஃபோர் என்ன, fifty four sixty four seventy four, எழுபத்தி நாலு வயசு தான் இருக்கணும். ஆனால் இவரை பார்க்குறதுக்கு வந்து டைனோசரோட தாத்தா மாதிரி இருக்கார். ஏன் இவ்வளோ makeup? Why so much makeup? So தலைவன் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் வேலை பார்க்க ஆரம்பித்து பத்து வருஷத்தில் வந்து வேறு லெவலில் ஃபார்ம் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்களாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து two point three million pounds நான் உனக்கு தரேன். அதாவது அவங்க ஒரு currency two point three million pounds வந்து நான் உனக்கு தரேன். எப்போ? நைன்டீன் எயிட்டி எயிட்டில் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் தலை டைம் ட்ராவலர் வந்து அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி எயிட்டில் two point three million dollars pounds தரேன், நீ வந்து டைம் ட்ராவல் பண்ணுறியா, உன் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், உன் குடும்பத்துக்கு நாங்கள் வேறு லெவலில் எல்லா வசதிகளும் செஞ்சு தரோம்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து நம்ம ஜெரால்டு கார்ட்னர் கிட்ட பேசுகிறாங்களாம். தலைவர் இருந்துக்கிட்டு டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் பவுண்ட்ஸா, oh my god super அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரா. அந்த two point three million pounds தான் ஒரு குடும்பத்துக்கு இப்போ தேவையாக இருந்துச்சுங்கிறதுனால அந்த காசை வாங்கிட்டு தலைவன் வந்து டைம் ட்ராவலுக்கு நைன்டீன் எயிட்டி எயிட்டில் ஓகே சொல்லிட்டார். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஓகே சொல்லிட்டாரு. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஜெரால்டு கார்ட்னர் இருந்துக்கிட்டு ஒரு பெரிய டிவைஸில் வந்து வைக்கிறாங்களாம். அந்த டிவைஸ் வந்து அட்லீஸ்ட் தேர்ட்டி ஃபீட்டாவது இருக்குன்னு சொல்கிறாரு. தேர்ட்டி ஃபீட்னா என்னன்னு தெரியாமல் அசால்ட்டாக அந்த மேக்ஸ் கால்குலேஷன் மாதிரி மிஸ் பண்ணிட்டாரான்னு தெரில. தேர்ட்டி ஃபீட்டுங்கிறது நான் ஆறு அடி, என்னைய மாதிரி அஞ்சு ம அஞ்சு மதன் கௌரியை மேலே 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 அஞ்சு மனுஷங்களை மேலே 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 வச்சா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வரணும். அவ்வளோ பெருசு டயாமீட்டராக வந்து ஒரு பெரிய பால் இருந்துச்சு. அது ஒரு டைம் ட்ராவலிங் டிவைஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டிவைஸ் தான் வந்து டைம் ட்ராவல் டிவைஸ். இவ்வளோ பெரிய டிவைஸை பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து நைன்டீன் எயிட்டி எயிட்டில் எப்படி பாதுகாப்பாக பத்திரமா யார் கண்ணிலையும் படாமல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஃபோட்டோ கூட வெளியே வராமல் வச்சிருக்காங்கன்னு தெரியல. பட் தலைவன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு பயங்கரமான டிவைஸ்க்குள்ளே இருந்துச்சு. இவ்வளோ பெரிய டிவைஸ் இருக்குல்ல, ஆனால் தலைவன் எப்படி டைம் ட்ராவல் பண்ண வைக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த டிவைஸோட சென்டரில் வந்து ஒரு பெரிய பெட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பெட்டுக்குள்ளே வந்து என்னைய உட்கார சொல்லிட்டு அந்த பெட்டை வந்து ரோல் பண்ணி உள்ளுக்குள்ளே அனுப்பிச்சு வச்சாங்கன்னு. சரி, அதை ஒரு ஸ்லைடாவது பண்ணி விடலாம், இல்லை என்ன ரோலிங்? சரி, நைன்டீன் எயிட்டி எயிட் டெக்னாலஜியில் போல. ஸோ அவரை வந்து பெட்டை வச்சாங்களாம். அந்த பெட்டுக்குள்ளேருந்து இவரை பிளேஸ் பண்ணாங்களாம். பிளேஸ் பண்ணிட்டு அப்படியே ரோல் பண்ணி உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டாங்களாம். உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவரே சொல்ல வைக்கிறேன் பாருங்க.
தேர்ட்டி ஃபீட் இன் டயாமீட்டர் சொல்லிட்டாரா? நான் வந்து சொல்கிறப்ப நீங்கள் யோசிக்கலாம், என்ன மதனு இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு. உண்மையிலே அவர் சொல்கிறாருங்க. அடுத்த விஷயம் பாருங்க. அப்படி உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் அவர் வந்து நான் ஒருவேளை இறந்தே போயிட்டேனோங்கிற அளவுக்கு வந்து எனக்கு எந்த சென்ஸுமே இல்லை, என்னை சுற்றி எந்த ஃபீலிங்ஸுமே என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த டிவைஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் நான் செத்துட்டேனே நினச்சேன், ஆனால் நான் கண் விழிச்சு பார்த்தா நான் முந்நூறு வருஷம் டைம் ட்ராவல் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ முந்நூறு வருஷம் கழித்து அவர் வந்து கண்ணை திறந்து பார்க்குறப்போ ஃப்ளோட்டிங் சிட்டிஸ் பார்த்தாராம். பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் வந்து கட்டுறோம்ல, அந்த மாதிரி ஃபியூச்சரில் பில்டிங்லாம் கட்டலையா, அதுக்கு பதிலாக மிகப்பெரிய சிட்டிஸை வந்து ஆகாயத்தில் அப்படியே பறக்க விட்டாங்களாம். அந்த மொத்த சிட்டியுமே வந்து பறக்கிறதுக்கு வந்து டெக்னாலஜி ஃபியூச்சரில் இருக்குது. அப்படியே சிட்டியே வந்து லீவிடேட் ஆகிட்டு இருக்குது. கிரவுண்ட்லேருந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபீட் ஹைட்டில் வானத்துக்குள்ளே வந்து லீவிடேட் ஆகிட்டு இருக்குது, அப்படியே மிதந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி பேசிக்காக அவதார் படத்தில் ஒரு கிராஃபிக்ஸ் இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய சிட்டிஸாக வந்து அங்கே மிதந்துட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து கிராவிட்டியே கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரியல. அந்த சிட்டிஸ்க்கெல்லாம் வந்து நாங்கள் இங்கேருந்து உணவெல்லாம் செஞ்சு இங்கேருந்து வந்து அங்கே அனுப்பப்படும். இதெல்லாம் வந்து கிராமம் மாதிரி, இங்கெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் கிரவுண்ட்லலாம் நடந்துட்டு இருக்குது, மேலே சிட்டிஸ் மிதந்துட்டு இருக்குது. கீழே இருக்கிற சிட்டிஸ் பேர் கிரவுண்ட் சிட்டிஸாக, ஆகாயத்தில் மிதந்துட்டு இருக்கிறதுக்கு பேர் ஃப்ளோட்டிங் சிட்டிஸாக. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான கல்ச்சர் ஃபியூச்சரில் இருக்குது. அதை விட ஒரு பயங்கரமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் காசே இல்லைங்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஒரு பொய்யா இருக்குது. ஆ பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்களா, there was no money, காசு கிடையாதான் ஃப்யூச்சரில், பேங்க்கு கிடையாதான் ஃப்யூச்சரில், அதே மாதிரி வந்து ஆ சட்டங்களும் கிடையாதான், எவனாலும் என்னன்னாலும் பண்ணலாம், ஓகேவா, கைட்லைன்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் கேட்டால் நம்புற மாதிரி அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்னு. அண்ட் இவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்யூச்சரில் வந்து சிட்டிஸ் எல்லாத்தையும் கவர்ன் பண்ணுறது வந்து கம்ப்யூட்டர் தான், கம்ப்யூட்டர் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம், அங்கே அரசாங்கம்லாம் ஃப்யூச்சரில் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அது கம்ப்யூட்டரில் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டதுக்கு அவங்க இருந்துக்கிட்டு வாய்ப்பே கிடையாதுங்க, அந்த கம்ப்யூட்டர்லாம் வேறு லெவலில் இருக்கும், அதெல்லாம் பிரச்சனையே பண்ணாது, அந்த கம்ப்யூட்டரே வந்து எங்களை சூப்பராக வழி நடத்திட்டு இருக்குது, எங்களுக்கு இந்த பெரிய அரசியல்வாதிங்க அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர்லாம் வேணாம், கம்ப்யூட்டர் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரில் இருக்கிற மக்கள் வந்து நம்ம ஜெரால்டு கிட்ட சொல்லியிருக்காங்களாம். சரி, இதெல்லாம் கூட ஒத்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஏஐ நோக்கி போயிட்டு இருக்கு, கம்ப்யூட்டர் வந்து எல்லா கண்ட்ரோலும் எடுத்துக்கும். ஆனால் காசு இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். இது என்ன வந்து ஐடியல் சொசைட்டி இந்த கதைகளா? சி there is வரலாற்றில் வந்து மனிதன் தோன்ற ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து பார்ட்டர் சிஸ்டமில் ஆரம்பித்து ஏதாவது ஒரு மூலியமாக வந்து பணம்ங்கிற ஒரு பரிமாற்றம் இருந்தால் தான் ஒருத்தன் சொசைட்டியாகவே வாழ முடியும். பணமே இல்லைன்னு சொல்கிறது தான் எங்கேயோ பயங்கரமாக இடிக்குதுங்கிற மாதிரி இருக்குது. பட் தலைமை இதோட நிற்கலை, நம்ம பாதி தூரம் தான் வந்திருக்கோம். Nine point three zero minutes only. நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது, டபுள் the time இருக்குது. பட் நம்ம ஹைலைட்ஸை மட்டும் பார்ப்போம் வாங்க. அவர் அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் வந்து ரூலர்ஸ் யாரும் இல்லைங்கிறதுனால போலீஸ் யாரும் பெருசாக கிடையாது. சப்போஸ் யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து கம்ப்யூட்டர் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுமா, கம்ப்யூட்டர் வந்து பேசுமா. ஸோ பேசுகிறப்ப வந்து அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கப்படுமா. சப்போஸ் இவங்க மறுபடியும் சொசைட்டியோட வாழ்றதுக்கு தகுதியானவங்கன்னு தெரிஞ்சால் அவங்கள மறுபடியும் சொசைட்டிக்குள்ளே மெர்ஜ் ஆவாங்களா, இல்லை இல்லை இவங்களால சொசைட்டிக்கு பிரச்சனை தான் வரும்னு கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களோட கான்ஷியஸ்னஸ், அதாவது தான் அப்படிங்கிற ஒரு மைண்டில் நம்மளுக்கு ஒரு தாட் இருக்குல்ல, அந்த கான்ஷியஸ்னஸை வந்து கம்ப்யூட்டரில் அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகைன் இது வந்து ஒரு டிரான்சிடென்ஸ் படம் பார்த்த மாதிரி இருக்குது. இது போக இந்த மாதிரி மக்கள் சில பேர் இருந்துக்கிட்டு எனக்கு இந்த சொசைட்டியெல்லாம் வாழ பிடிக்கலப்பா, கம்ப்யூட்டர் கீழெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வந்து அந்த கிரவுண்டட் சிட்டிலையும் இல்லை, அவங்க மேலே இருக்கிற எலிவேட்டட் சிட்டிலையும் இல்லையா, அதாவது ஃப்ளோட்டிங் சிட்டிஸ்லையும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற சில மக்கள் வந்து கிட்ட வந்து பல காடுகள் இருக்குது. அந்த மாதிரி காடுகளுக்குள்ளே வந்து அந்த மக்கள்லாம் ஓடி போயிடுறாங்க. நானும் பல கதைகள் மூணு வருஷம் அங்கே இருந்தப்போ கேட்டேங்க, இந்த மாதிரி வந்து ரெபல்ஸ் நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ளே போய் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு. தலைவனோட இமேஜினேஷனுக்கு அளவே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. ஒரு ப்ராப்பராக ஹாலிவுட் படம் எடுக்கிறதுக்கு எல்லா தேவையான மசாலாவும் இருக்குது. ஆனால் சப்போஸ் இதை ஒரு படமாக எடுத்தாங்கன்னா நான் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தனா இருக்க ஆசைப்படுறேன், ஜாலியாக இருக்குது. எனிவே கதை கதை கண்டினியூ பண்ணுவோம். அப்புறம் தலைவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி ஃபியூச்சரில் மக்களுக்குள்ளே போரே கிடையாதுப்பா, யாரும் யாரையும் சண்டை போட போகிறது கிடையாது, யாரும் யாரையும் மிரட்டுறது கிடையாது, தீவிரவாதிகள் கிடையாது. ஃபியூச்சரில் வந்து பிரச்சனைன்னு ஒன்று நடந்துச்சுன்னா அது வந்து வெளி ஸ்பேஸ் ஸ்பேஸ்லேருந்து அவுட்டர் ஸ்பேஸ்லேருந்து யாராவது நம்ம உலகத்தை தாக்க வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர உலகத்துக்குள்ளே யாருமே பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. பட் படத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தலைவனோட கதையில் வந்து பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவுட்டர் ஸ்பேஸ்லேருந்து எர்த்தை வந்து தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாருல. இந்த அவுட்டர் ஸ்பேஸில் இருக்கிற மக்கள் யாருன்னு தலைவன் வந்து சொல்ல மிஸ் பண்ணிட்டார். ஒருவேளை நம்ம எலான் மஸ்க் போடுற பிளான் மாதிரி மார்ஸ்லேருந்து எவனாவது வந்து நம்மளை அடிக்க வர போறானா, நம்ம மக்களே வந்து மார்ஸில் போய் செட்டில் ஆகிட்டு அவங்க நம்ம எர்த்து கூட சண்டைக்கு வருவாங்களா, இல்லை ஏலியன் கான்செப்டை பேசுகிறாருன்னு தலைவன் வந்து முழுசாக பேசலை. வெறும் என்ன மொட்டைக்கட்டையா அவுட்டர் ஸ்பேஸ் அட்டாக் அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சிட்டாரு. அண்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் வீடியோவோட பயங்கர ஸ்பெஷலான ஐட்டம். இவர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு நான் திரும்பி வந்து உலகத்துக்கு அந்த உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், முந்நூறு வருஷம் கழித்து நான் போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு விஷயத்தை பண்ணுவார் பாருங்க, மிரண்டு போயிடுவீங்க, ஆடி போயிடுவீங்க. பெர்ஃபார்மன்ஸை மட்டும் பாருங்கள், அப்படியே இந்த வயசான தாத்தா அப்படியே கூனி குறுகி இப்போ ஒரு விஷயத்தை பண்ணுவார் பாருங்க. அலாரம் ஸ்டார் பார்த்தீங்களா, ஒரே போர்டு. இந்த அழுகிறப்போ தான் வந்து டேய் யாரா நீ, யாரா, என்ன என்ன மகா நடிகனா இருக்கேடாங்கிற மாதிரி இருக்குது. தலைவன் நடிக்கல. இந்த இடத்துல இந்த இடத்துல தான் மேக்கப் வந்து நல்லா காமிச்சு கொடுத்துருது. கழுத்து பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, தனியாக துண்டாக வெளியிலேருந்து வெளில வருது. அதாவது இங்கே வரைக்கும் மட்டும் நல்லா உள்ளுக்குள்ளே வந்து சொருகி விட்டுருக்காங்க இந்த மாஸ்க்கை. இதுக்கு கீழே நார்மல் பாடி இருக்குது, சின்ன பையனோட பாடி. அங்கே தான் தலைவனை வந்து மிஸ் பண்ணி விட்டாங்க. நல்லா இங்கே திரும்புறப்ப பாருங்களேன். ஓகே, இப்போ த தலைவர் கொஞ்சம் திரும்ப அப்படியே, ஆ இப்படிப்பா அப்படியே, ஏய் சரிப்பா சரி, தெரியாமல் நான் வந்து பொய்யெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி யார்ட்டையா சொல்லியிருந்தேன், எல்லாத்துக்கும் மன்னிப்பு அப்படின்னாங்க. இந்த இருபத்தோரு நிமிஷத்துக்கு நீ அதை தானப்பா பண்ணியிருக்க. ஆ சரி, ஓ நாங்கள் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஓகே சரி, எங்கள் முதுகு திரும்புறதுங்க, that is why telling the truth. சரி ஓகே, இதான் உண்மை. எங்க அதை திரும்புகிற மேட்ருங்க, திரும்புகிற மேட்ருங்க. ஆ இப்போ பாருங்களேன், அப்படியே கழுத்து இங்கே வரைக்கும் போகுது பார்த்தீங்களா? இங்கே வரைக்கும் கழுத்து போயிட்டு டபக்குன்னு இங்கே முடிஞ்சு. இங்கே பாருங்க, கழுத்து இங்கே போயிட்டு உடம்பு திடீர்னு இப்படி உள்ளுக்குள்ளே வந்துடுது, டாய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனிவே, இவ்வளவும் பண்ணுறது பெரிய மேட்டர் கிடையாது. இவ்வளோ பெரிய டைம் ட்ராவலர் மேட்டரை ஆபெக்ஸ் டிவி அசால்ட்டாக முடிச்சு விட்டு என்ன பண்ணுறாங்க பாருங்களேன், சப்ஸ்கிரைப் அப்படின்னு கேட்பாங்க பாருங்கள். வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் what you think அப்படின்னு சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறாங்க பாருங்கள். ம் மஸ்க்கு ஒரே ஒரு ட்வீட்டு போட்டதுக்கே காலில் தரப்படாமல் நடந்துகிட்ருக்கோம். நம்மளுக்கெல்லாம் டைம் ட்ராவலர் கண்டென்ட்டு இல்லை டைம் ட்ராவலர் போயிட்டு வந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நான் சொல்லிட்டுருப்போம். இன்னமா நம்ம ஃப்ளெக்ஸ் பண்ணி சுற்றிட்டு இருப்போம். ஆனால் பார்த்தீங்களா என்னென்ன பேசுகிறான் பார்த்தீங்களா? எனிவே, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்த ஃபர்னிச்சர் நீங்கள் ஏதாவது இன்டர்நெட்டில் சுற்றிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து போட்டு விடுங்க கமெண்ட்டில், நம்ம அவங்களையும் வச்சு செய்வோம். பட் அதுக்கெல்லாம் முன்னாடி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Gerald Gardner வந்து சொல்கிறதுல ஏதோ ஒரு உண்மை, இந்த ஒரு விஷயம் ஆனால் ஃபியூச்சரில் உண்மையிலே நடந்தால் நல்லா இருக்கும்னு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிங்களா? இது வரைக்கும் நான் சொன்னதில் அந்த ஒரு விஷயம் எது, உண்மையிலே இது மட்டும் ஃபியூச்சரில் இருந்தால் சூப்பராக இருக்கும்னு எதை நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க. Gerald Gardner இல்லடா உண்மையை தாண்டா பேசுகிறேன்னு சொல்லி யாராவது வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராதிங்க, அப்படியே போயிடுங்க. நாளைக்கு நான் உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Have a great day. Take care. Bye. Cheers. Have a nice weekend.